பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரை பயன்படுத்தி இந்த மூணாவது நாலாவது தலைமுறைகளை எல்லாம் பொய்யான ஹதீசுகளை இட்டுக்கட்ட ஆரம்பிச்சான். பல பேர் பல நோக்கத்துக்காக வேண்டி, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு நோக்கம் இருந்துச்சு. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே முஸ்லிம்களை போல தங்களை இனங்காட்டிக் கொண்டு நடித்துக் கொண்டிருந்த முனாஃபிக்குகள் இருந்தார்கள், நயவஞ்சகர்கள். அந்த மாதிரியான கூட்டத்துடைய சந்ததி இருப்பான், அவனால் உருவாக்கப்பட்டவன் இருப்பான் அந்த சமுதாயத்துல. அவன் என்ன செய்வான், இந்த இஸ்லாத்துக்கு ஒரு தவறான வடிவம் கொடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல நம்ப முடியாத ஒண்ணு விடுவான். விட்டோன்னு என்ன ஆகும், இது இந்த இதைத்தான் உளறி இருக்கார் அந்த ஆளு அப்படின்னு சொல்லி நினைச்சா இஸ்லாத்தினுடைய இமேஜ் குறையும். இஸ்லாத்தினுடைய அந்த இமேஜ், இஸ்லாத்தினுடைய பரிசுத்த தன்மை, இஸ்லாத்தினுடைய கண்ணியம் குறைய வேண்டும் என்பதற்காக வேண்டி திட்டமிட்டு சில சக்திகள் என்ன செஞ்சாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை பயன்படுத்தி பொய்யான ஹதீஸ். நல்லா விளைவிக்கணும். இன்னொரு விஷயத்தை நான் இந்த இடத்துல நினைவுபடுத்துறேன். பலவீனமான ஹதீஸ் பலவீனமான ஹதீஸ்னா நீங்க ரசூலுல்லாஹ் சொன்னதுல பலவீனம் நினைச்சிடக்கூடாது. பலவீனம் எங்க வருது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையான்ற சந்தேகத்தினால பலவீனம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் உறுதியா தெரிஞ்சா அதுல ஒண்ணு கூட பலவீனம் இல்ல. எப்படி குர்ஆன்ல பலவீனம் இல்லையோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இதை சொன்னார்கள் என்று நூறு சதவீதம் தெரிஞ்சால் அந்த செய்தியில என்ன இல்ல, ஒரு ஹதீஸும் பலவீனமானது இல்ல. சஹாபாக்களுக்கு ஒரு ஹதீஸும் பலவீனமானது இல்ல. சஹாபாக்கள் மத்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள் நேர கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ் தான் இதை சொல்றாங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியுது, கன்ஃபார்மா தெரியுது. அதுல எதுவும் பலவீனம் கிடையாது. பலவீனம் எங்க வருது தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி இருப்பார்களா மாட்டார்களா, அந்த டவுட்னாலதான் பலவீனம். சொன்னார்கள் உறுதியான அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல்லுக்கு பலவீனம் கிடையாது, அதுவும் பலமான சொல்லுதான். அப்ப அந்த அடிப்படையில தான் இந்த அறிவிப்பாளர்களை அலசுறதுக்கு என்ன காரணம் சொன்னா, அப்ப இந்த இட்டு கட்ட ஆரம்பிச்சாங்க. யாரெல்லாம் இட்டு கட்டினா, இஸ்லாத்தை கலங்கப்படுத்த நினைக்கிறவன், இஸ்லாத்தை ஒரு முட்டாள்தனமான மார்க்கம் காட்டுறதுக்கு சதி திட்டம் போட்டவன்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பேரை பயன்படுத்தி இதெல்லாம் கால ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் சொல்லி ஹதீஸ்களை இட்டு காட்டினான். இன்றைக்கு இருக்கிற மௌலவிமார்கள் என்ன சொல்றாங்க, பலவீனமான ஹதீஸை எடுத்துக்கிட்டா என்ன, அது என்ன ஹதீஸ்னா எல்லாத்தையும் ஏத்துக்க வேண்டியதானே அப்படின்னு இன்னைக்கு மௌலவிமார்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், உங்க அளவுகோல் படி ஏத்துக்கணும்னு சொன்னா நான் சில உதாரணத்துக்கு சுட்டி காட்டுற சில ஹதீசுகள், அதை உங்க நெஞ்சில கை வச்சு ஏத்துக்கிற முடியுமான்னு பாருங்க. ஒரு ஹதீஸ் என்ன, அல்லாஹ் வந்து முதல்ல குதிரையை படைச்சான். இது ஒரு ஹதீஸுங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்றான். அல்லாஹ் முதல்ல குதிரையை படைச்சான், குதிரையை ஓட விட்டான், குதிரைக்கு வேர்வை வழிந்தது, அந்த வியர்வை எடுத்து அதிலிருந்து தன்னை படைத்துக் கொண்டான்.
அல்லாஹ் முத குதிரையை படைக்கிறான், குதிரையை ஓட விடுறான். அல்லாஹ் முத இருக்கிறான், இருந்துதான் குதிரையை படைக்கிறான். குதிரையை படைச்சு குதிரையை ஓட விடுறான். ஓடின உடனே குதிரைக்கு வேறு குதிரைக்கு வேறு வேக்காது. ஆனா குதிரைக்கு தனித்தன்மைய, குதிரை மட்டும்தான் களைப்படையாத பிராணி, குதிரைக்கு மட்டும்தான் வேர்க்காத பிராணிங்க. ஒரு ஆதி ஆத்தி லபுகன்னு சொல்லி அல்லாஹ் குதிரைக்குன்னு ஒரு அத்தியாயம் இறக்கியிருக்கிறான், அதை படிச்சு பார்த்துக்கிறவங்க. அப்ப அந்த மாதிரியான ஒரு பிராணி, அந்த பிராணிக்கு வேர்வை வடிஞ்சிச்சா, அந்த வேர்வையிலிருந்து அல்லாஹ் தன்னை படைத்துக் கொண்டான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஏன்பா இட்டுக்கற்ற ஹதீஸா இருந்தாலும் ஏத்துக்கணும்னு சொல்லக்கூடிய அறிஞர் பெருமக்களே, இதை ஏத்துக்கிறீங்களா? இதை ஏத்துக்கிட்டு மேடையில சொல்லுவீங்களா? சொன்னா இதை சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி என்ன நினைப்பாங்க? என்னடா முதல் அல்லாஹ் இருந்தாங்கிறீங்க, அப்புறமேல குதிரையை அவன் படைச்சாங்கிறீங்க, பிறகு குதிரை வேர்வையிலும் தன்னையே படைச்சுக்கிட்டாங்கிறீங்க, என்னடா இது கூத்து பண்றீங்கன்னு கேட்க மாட்டானா? இந்த கேள்வி உங்களுக்கா? இஸ்லாத்துக்கு இந்த கேள்வி. இந்த கேள்வி அல்லாஹ்வுடைய தூதருக்கு. அல்லாஹ்வுடைய தூதரை வந்து விவரம் இல்லாத ஆள் மாதிரியும் உணரக்கூடிய ஆள் மாதிரியும் காட்டுறதுக்காக வேண்டி சில தீய சக்திகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல இட்டுக்கட்டி சொல்லி இருக்கிறான். ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்களா இல்லையா, ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு மகனுடைய ஸைதுடைய மனைவி, அந்த ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் ரசூலுல்லாஹையும் சம்பந்தப்படுத்தி கொச்சையான ஆபாசமான பார்க்கக்கூடாத கோலத்துல ஸைனபை பார்த்து ரசூலுல்லாஹ் மருமகளை பார்த்து ஆசைப்பட்டார்கள்னா இதெல்லாம் எழுதி வச்சுக்கலாம் தப்சீருங்கிற பேர்ல, ஹதீஸ்ங்கிற பேர்ல. அதுக்குத்தான் நம்ம என்ன சொல்றோம், அல் குர்ஆனுடைய பார்வையில ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள். அல் குர்ஆனுடைய பார்வையில என்னது ஆதாரப்பூர்வமான ஹதீசுகள்னா, ஆதாரப்பூர்வமான ஹதீசுகளுக்கு இலக்கணத்தை அல் குர்ஆன் தான் சொல்லு. நல்லா விளங்கிக்கணும். புகாரி இமாம் சொந்தமா இட்டு கட்டி அவர் ஒரு விதிமுறையை உண்டாக்குனா போயான்னு தூக்கி போட்டுருவோம். யாரு அந்த எங்களுக்கு என்ன? முஸ்லீம் இமாம் சொந்தமா உண்டாக்கிட்டு இன்னென்ன அளவுகோல்ல இருந்தா சகிக்கின்றாருன்னா அவன் போய வேலையை பார்த்துக்கிட்டு நீ அதை சொல்லுவ நான் இதை சொல்லுவேன்னு சொல்லிட்டு போயிருவேன். அவர் நான் பின்பற்ற எனக்கு அவசியம் கிடையாது. அந்த மொத்தாவுடைய மாலிக் இமாமா இருக்கட்டும், அஹ்மது இப்னு ஹம்பலா இருக்கட்டும், வேற வேற இமாம்களா இருக்கட்டும், அவங்க சஹீஹி லைஃப்னு இப்ப தரம் பிரிக்கிறதுக்கு என்னென்ன அளவுகோல்களை சொல்றாங்களோ அதையெல்லாம் குர்ஆன் ஆதாரங்களின் அடிப்படையில் சொன்னதனால் தான் அதை நாங்க ஏற்றிருக்கமே தவிர புகாரி இமாம் சொன்னார்கள் என்பதற்காக ஏத்துக்கல, முஸ்லீம் சொன்னார்கள் என்பதற்காக ஏத்துக்கல. அதே மாதிரி மதுஹபுடைய இமாம்களை நாங்க ஏத்துக்கிறோமே, குர்ஆன் ஆதாரத்தோட சொன்னா.